தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
நமக்கான சித்தர் யார்? அதை எப்படி நம்மளே புரிஞ்சு கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும்?
முதல்ல இந்த நட்சத்திரத்திற்கு இந்த சித்தர் என்பதை விட்டு, எனக்கு ஆயிலம் நட்சத்திரம், நான் இந்த சித்தரை வழங்கலாமா கேட்டுட்டு இருப்பாங்க. சனீஸ்வரருடைய வாகனம் எது? இந்த காகத்தை தன்னுள் அடக்கி இருக்கக்கூடிய சித்தர் யார்? காகபுஜண்டர். காகபுஜண்டரை வழிபட்டா ஒரு முக ruthratcham 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே தான் நமக்கு கிடைக்கும். இந்த 12 வருடங்களுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய அந்த ருத்ராட்சத்தை நேபாளத்தில் இருக்கக்கூடிய அந்த அரச பரம்பரையில், மன்னர் பரம்பரையில் இருக்கிறவங்க தான் அதை உபயோகிப்பாங்க. நான் அசைவம் சாப்பிட்றேன், ruthratcham போடுறேன், தரித்திரியம் வரும். நிறைய பேர் சொல்றாங்க, நான் காயத்ரி மந்திரம்லாம் சொல்கிறேங்க, நான் சொல்லாத காயத்ரியே கிடையாதுங்க, ஆனால் என் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. பொழுதன்னைக்கும் காயத்ரியை சொல்லிட்டு கறியும் மீனுமா வாக்கி அசைவம் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தரித்திரியம் வரதான் செய்யும். திரும்ப ஒரு நாள் இது ஒரு முகம் தானாங்கிறத நீங்கள் செக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதை தூக்கிட்டு போய் கடலில் போட்டுருங்க. போட்டுட்டு வீட்டுக்கு வாங்க, அந்த ஒரு முக ruthratcham உங்கள் வீட்டில் இருக்கும். அதான் ஒரு முகம். சிவனுடைய பொருள் தானேங்க இது. விளையாட்டு பொருளோ அழகு பொருளோ ஆடம்பர பொருளோ இல்லை. இல்லை, பச்சரிசி நெல் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கீழே போயிட்டு ருத்ராட்சத்தை வச்சுருங்க. மேலே அந்த பச்சரிசியை நிறைய கொட்டுங்க. ஒரு படி அந்த அளவுக்கு கொட்டிருங்க. மறுபடியும் சிவனை நினச்சி ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு பாருங்க.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்றைய நாள் பொழுதில் ஜோதிடர் சித்தர்தாசன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சித்தர்கள் தொடர்பில் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சித்தர் வழிபாடு செய்யணும் அப்படின்னு தோணுனாலும் அவங்களுக்கு வந்து எந்த சித்தர் நமக்கான சித்தர், யாரை வணங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். நமக்கான சித்தர் யார், அதை எப்படி நம்மளே புரிஞ்சு கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும்?
அதை ரெண்டு வகையாக சொல்கிறேங்க. முதல்ல இந்த நட்சத்திரத்திற்கு இந்த சித்தர் என்பதை விட்டுருங்க. நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க. சார் எனக்கு என்கிட்டயே நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு இந்த நட்சத்திரம், எனக்கு ஆயிலம் நட்சத்திரம், நான் இந்த சித்தரை வழங்கலாமா கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ இந்த சித்தர் இந்த நட்சத்திரத்தில் தான் வணங்கணுன்றது கிடையாது. நம்மளுடைய மனது யாரை தேடுகிறதோ அவரை சித்தராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். யாரை தேடுது? அகத்தியர், புலிப்பாணி, ஒரு ஒரு சித்தராக நீங்கள் நினச்சிட்டே இருங்க. எந்த சித்தர் மேலே உங்களுக்கு அளவு கடந்த ஒரு ஈடுபாடு என்பது போகுதோ அவர்களை நீங்கள் தங்களுடைய குருவாக தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள் அப்படின்றது தான். இன்னொரு டைப்பில் சொல்கிறேன். ஏழரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, இதெல்லாம் நடக்குது இல்லை. நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் மகர ராசி, என்னுடைய ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான், எனக்கு ஏழரை சனி ஒன்றும் செய்யாதம்மா. ஆனால் அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கினவர். கிரகங்கள்லேயே 2 பேர் தான். நாராயணன் அப்படின்ற ஒரு பட்டத்தை வாங்கினவர் சூரிய பகவான், சூரிய நாராயணன். ஈஸ்வரன் என்கின்ற பட்டத்தை வாங்கினவர் சனீஸ்வர பகவான், சனி ஈஸ்வரர் இவர் தான். அவர் தர்ம தேவதை. அவர் என்ன செய்யணுமோ அதை சரியாக செய்வார். அது மகர ராசி கும்ப ராசி இப்படியெல்லாம் பார்க்க மாட்டார். சரிங்களா? அப்போ கிரகங்கள் தன்னுடைய கடமையை நான் சரியாக செய்யணும், அதற்கு தடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இறைவன்ட்ட உத்தரவாதம் வாங்கிட்டு வந்துட்டாங்க, வரம் பெற்று வந்து விட்டார்கள். ஜென்ம சனி நடக்குது, அர்த்தாசிரம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, சனியினுடைய தசையும் நடக்குது. நான் இப்போ எப்படிங்க வாழ முடியுங்கிற நிலைமைக்கு வந்துடுவாங்க. ஆனால் சனி கொல்ல மாட்டார். சனி பகவான் நம்மளுடைய உயிருக்கு அதிபதி, கொல்ல மாட்டார். ஆனால் செத்துட்டா பரவாயில்லையேன்னு நினைக்கிற அளவுக்கு செய்வார். அதுக்கு பிறகு தான் கொல்லாமல் கொல்லுதல், நித்தம் நித்தம் கொடுக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணுறோம், சுற்றி வளைச்சி மூக்கு தர்றது டைரெக்டாக பண்ணணும். இப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய அதிகாரிகிட்டேருந்து ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னு சொன்னால் வேறு வழியே இல்லை. அந்த அதிகாரியினுடைய தாயாரையோ அல்லது மனைவியையோ அல்லது அவர்களுடைய மகளையோ போய் பார்த்து, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு பார்த்து அதை பண்ண சொல்லுங்கள், நான் வந்திருக்கிறது ஒரு நியாயமான வேலைக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது நேரம் பார்த்து அந்த அதிகாரிகிட்ட இவங்க போய் சொல்லி, அவ ஏங்க பாவம் அப்பாவி போட்டு சித்திரவதைப்படுறீங்க, அவனுக்கு ஒரு கையெழுத்தை போடுங்கன்னு விடுவாங்க இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சனீஸ்வரருடைய வாகனம் எது? இந்த காகத்தை தன்னுள் அடக்கி இருக்கக்கூடிய சித்தர் யார்? kagapujandar. காகபுஜண்டரை வழிபட்டால் இந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு மிகப்பெரிய தீர்வு. ஏன்னா சிவனுடைய சாபத்தை சித்தர்களால் திருத்திவிட முடியும், சித்தர்களுடைய சாபத்தை சிவனாலையும் தீர்க்க முடியாது. அப்போ விதியை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை சித்தர்கள்ட்ட இருக்குது இல்லையா? ஒருத்தன் ஏழரை சனியில் இருந்து அவன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறான், இருந்தாலும் அவன் வந்து தெய்வமே கதின்னு சொல்லிட்டு எங்கெங்கே போய் நிற்கிறான். அவன் எந்த கோயிலுக்கு போனாலும் அவனுடைய பிரச்சனை தீரலைன்னா அவனுடைய கர்மா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் இடம் ரொம்ப வலுவாக இருக்குது. அப்படின்ற விரக்தியிலேருந்து மாறுறதுக்கு, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும்னா காகத்தை தன்னுள் அடக்கி கொண்டிருக்கக்கூடிய காகபுஜண்டரை போயிட்டு வணங்கிருங்க. ஏங்க காகபுஜண்டரை மட்டும் சொல்கிறீங்க? அவர் காகை வடிவமாக இருக்கக்கூடியவர். பகலாதேவி அம்மா இருக்காங்க. இப்போ காக எல்லா சித்தரையும் தனித்தனியாக வணங்கிடலாம். ஆனால் காகபுஜண்டரை வணங்கும் போது மட்டும் அவருடைய மனைவியையும் சேர்த்து தானே வணங்கணும்.
அப்போ அந்த மனைவி தானே கேட்குறாங்க, நம்ம நம்பி இருக்கிறாங்க, சாஸ்திரப்படி அவர்களால் வாழ முடியாது, சம்பிரதாயப்படி வாழ முடியாது, ஆனால் நல்லவர்களாக இருப்பார்கள், இறை பக்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். அப்போ சாஸ்திரப்படி சம்பிரதாயப்படினா என்ன? அசைவம் சாப்பிடுவார்கள், இல்லறத்தில் தாம்பத்தியத்தோடு இருப்பார்கள், குழந்தைகள் மீது மிகுந்த ஈடுபாடோடு இருப்பார்கள். அப்போ இவங்க இருக்காங்க, இவங்க எப்படிங்க உடனே வந்து பெரிய லெவலில் வர முடியும் அப்படின்னு சொல்லி காகபுஜண்டர்கிட்ட இந்த பகலாதேவி அம்மன் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ என்ன பண்ணணும், அவர்களும் நல்கதியை அடைவதற்கு அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் பெறுவதற்கு நீங்கள் பார்த்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. kagapujandar என்ன பண்ணுறாரு, நற்பவி இதை மட்டும் சொல்லட்டும்னு சொல்கிறாங்க. இப்போ நற்பவி அப்படிங்கும்போது நர் தமிழ் வார்த்தை, பவி சமஸ்கிருத வார்த்தை. ஆனால் ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது என்ன பண்ணிட்டோம், நல்ல பலன்கள் இவனுக்கு கிடைக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்து இதுக்கு மட்டுமே ஒரு 1000 அர்த்தம் சொல்லிக்கலாம் நற்பவி. அப்போ காகபுஜண்டரை வணங்கி விட்டு நற்பவி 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 சும்மா இருக்கும்போது எதுக்கு அவன் கதையை பேசிட்டு இவன் கதையை பேசிட்டு அவன் என்னடா கார் வாங்கிட்டான், இவங்க என்னடா பட்டுப்புடவை வாங்கிட்டாங்க, இந்த கதையை பேசுவதை விட நற்பவி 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 நீங்கள் சொல்கிறதுல என்ன நஷ்டம் வந்துட போகுது? அப்போ இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, இவர்கிட்ட சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணுவார், சரி இதற்கு பிறகு உன்னுடைய நிலையை மாறட்டும்.
அதாவது ஒரு கிரக நிலைக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? நிறைய பேர் வந்து அஷ்டமத்து சனி, அஸ்தாசம சனி, ஏழரை சனி இந்த மாதிரியான பிடிகள் தாக்கங்களுக்கு எல்லாமே வந்து உள்ளாக போறார்கள். இந்த காணொளி குறிப்பாக அவர்களுக்கானது. நீங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க, யாரை வணங்கணும், யாரை பிடித்தால் வந்து இந்த சனி பகவான் நமக்கு கொடுக்க போகிற கஷ்டங்கள்ல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க இதுல பதிவு செய்திருக்கீங்க. சித்தர்கள் பயன்படுத்துற பொருட்கள் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில வந்து குறிப்பாக வந்து சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லோருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா சில மிருகங்களினுடைய தோள்களை வந்து பயன்படுத்துவாங்க. அதன் மேல் தான் அமர்ந்து தபம் செய்வாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க செய்வாங்க. இதுக்கான காரணம் என்ன? இதுக்கும் ஏதாவது சூட்சுமங்கள் இருக்கா?
எனக்கு தெரிந்த வரையில் இந்த தோல் வந்து சூடை அதிகப்படுத்தி கொடுக்கும், மனதை ஒருநிலைப்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் இப்போ அதெல்லாம் தடை செய்யப்பட்டது இல்லையா? அதனால் நம்ம வந்து இதை பார்க்குறவங்க இல்லைங்க நானும் மான் தோல்ல தவம் பண்ணலாமா, புலி தோல்ல தவம் பண்ணலாம், அதெல்லாம் தேவையே இல்லை. அவர்கள் செய்தார்கள், அவங்க காட்டில் இருந்தாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த சீதோசன நிலைகள், அதிகப்படியான குளிர் இருக்கும், உடம்பு ஃபுல்லாக விபூதியை தடவிப்பாங்க. அவர்கள் வந்து தண்டம் வச்சுருப்பாங்க, அது கருங்காலியில் இருக்கும், அது வந்து உடல் சூட்டை அதிகரிக்கக்கூடிய பொருள். அந்த மாதிரி தன்னுடைய சூட்டை அதிகரிப்பதற்காக இந்த பொருட்களை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றத தவிர வேறு உள்நோக்கத்தில் நம்ம வந்து போக வேணாமே அப்படின்றதா. ஏன்னா இதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சார் நாங்களும் புலித்தோலில் தவம் பண்ணலாமா, அது தேவையே இல்லை அப்படின்னா. அவர்கள் செய்தார்கள், அவர்கள் அவதார புருஷர்கள், அவர்கள் செய்யும் பொழுது இருந்த கால நிலைகள் என்பது வேறு, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ இப்போ நாம் வந்து நடைமுறைக்கு அவர்கள் பயன்படுத்திய ruthratcham எடுத்துக்கலாம். ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் நோய் தீர்க்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் அதற்கு உண்டு. அதே மாதிரி ஒரு முக ruthratcham, ரெண்டு முக ருத்ராட்சம்னு இருக்குது. அது தன்னுடைய தெய்வங்களுக்கு உண்டானது அல்லது கிரகங்களுக்கு உண்டானது. அவர்கள் பயன்படுத்திய விபூதி, அதை நம்ம வந்து அதற்கு உண்டான தான் எந்த கடவுளை நல்லா வணங்குறோமோ அந்த கடவுளுடைய மந்திரத்தை சொல்லி நாம் அதை வந்து உபயோகிக்கலாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, சங்கு. இந்த சங்கில் வந்து ஒரு பொருளை வச்சோம்னா வீணாக போகாது. அந்த சங்கில் வந்து தண்ணீர் வச்சு அதை குடித்தோம்னு சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள் சரியாகும். குழந்தைகளுக்கே சங்கு தீர்த்தம்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதை மாதிரி பொருட்களை நாம் பயன்படுத்தி அப்படி பண்ணிக்கலாம்.
உருத்திராட்சத்துக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்க பதிவு செய்திருந்தீங்க. குறிப்பாக வந்து இந்த உருத்திராட்சத்துக்கு ஒவ்வொரு முகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த முகங்களை பத்தி சொல்லுங்க.
ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முகத்திலிருந்து 27 முகம் வரைக்கும் உண்டான ருத்ராட்சங்கள் இருக்குது. ஆனால் ஒரு முகம் என்பது அப்படின்னு இன்றைக்கி நிறைய பேர் பயன்படுத்துகிறதா எங்கிட்டே வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாம் கூட சொல்லுவாங்க, நாங்கள் கூட ஒரு முக ruthratcham பயன்படுத்துகிறோம்பாங்க. அது வந்து நான் பெருசாக ஏற்றுக்கிறது இல்லை. என்ன காரணம் என்றால், ஒரு முக ruthratcham 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே தான் நமக்கு கிடைக்கும். இந்த 12 வருடங்களுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய அந்த ருத்ராட்சத்தை நேபாளத்தில் இருக்கக்கூடிய அந்த அரச பரம்பரையில், மன்னர் பரம்பரையில் இருக்கிறவங்க தான் அதை உபயோகிப்பாங்க. அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அதை அவர்கள் அவர்களுக்கு தேவையானவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுப்பார்கள். அப்போ இங்கெல்லாம் நிறைய ஒரு முக ruthratcham இருக்க. அது ஒரு முக ruthratcham என்பது நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க? ஒரு முக ருத்ராட்சத்திற்கு ஒரு மந்திரம் இருக்குது, ரெண்டு முக ருத்ராட்சமாக இருந்தால் அதற்கு ஒரு மந்திரம் இருக்குது. இப்படி ஒரு ஒரு முகத்திற்கும் ஒரு ஒரு மந்திரம் இருக்குது. எனக்கு மந்திரமே தெரியாதுங்க. நீங்கள் சாதாரணமாக சிவனையோ அல்லது வந்து முருகரையோ வழிபடுங்க. ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் அது சிவனுடைய சொத்து. ருத்ராட்சத்தை நீங்கள் எடுத்து போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் விஷ ஜந்துக்கள் தீண்டினால் அதனுடைய விஷம் உடனடியாக நம்ம உடம்புக்கு ஏறாது. சரிங்களா? விஷமே ஏறாதில்லை, உடனடியாக ஏறாது. ஆனாலும் அது சிவனுடைய சொத்து என்கின்ற காரணத்தினால குழந்தைகளுடைய ஆரோக்கியம் கருதி அதை நம்ம குழந்தைகளுக்கு போடலாம். பெரியவர்கள் போடலாமா?
போடலாம்.
சிவனுடைய சொத்தை நாம் வந்து எடுத்து பயன்படுத்தும் பொழுது அதற்கு உண்டான ஆச்சாரம்னு வேணும்ல. இப்போ அசைவம் சாப்பிடக்கூடாது. நான் அசைவம் சாப்பிட்றேன், ruthratcham போடுறேன், தரித்திரியம் வரும். நிறைய பேர் சொல்ல, நான் காயத்ரி மந்திரம்லாம் சொல்கிறேங்க, நான் சொல்லாத காயத்ரியே கிடையாதுங்க, ஆனால் என் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. பொழுதன்னைக்கும் காயத்ரியை சொல்லிட்டு கறியும் மீனுமா வாக்கி அசைவம் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தரித்திரியம் வரதான் செய்யும். அதே போல தான் ருத்ராட்சத்திற்குன்னு உண்டான ஒரு மரியாதை கொடுத்துடணும். இப்போ சிவனுடைய ஒரு பொருளை நாம் உபயோகப்படுத்துகிறோம். அப்படி உபயோகப்படுத்தும் பொழுது அதற்கு உண்டான சாஸ்திர பிரகாரம் அனுஷ்டானத்தை நாம் கடைபிடித்து தான் ஆக வேண்டும். அப்போ இந்த ஒருமுக ருத்ராட்சங்கிறத நான் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? ஒருமுக ருத்ராட்சத்தை சிவன் கோவிலில் வச்சு பிரதோஷம் அன்னைக்கு பூஜை பண்ணிடுங்க. அதற்கு பிறகு அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு அந்த ஒருமுக ருத்ராட்சத்துக்கு சிவ வழிபாடு, சிவ பூஜை செய்யுங்க. திரும்ப ஒரு நாள் இது ஒரு முகம் தானாங்கிறத நீங்கள் செக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதை தூக்கிட்டு போய் கடலில் போட்டுருங்க. போட்டுட்டு வீட்டுக்கு வாங்க, அந்த ஒருமுக ruthratcham உங்கள் வீட்டில் இருக்கும். அதான் ஒரு முகம்.
சிவனுடைய பொருள் தானங்க இது. விளையாட்டு பொருளோ அழகு பொருளோ ஆடம்பர பொருளோ இல்லை. அப்போ சிவனுடைய பொருள்னா அந்த சிவனுக்குனுடைய பொருளுக்கு உண்டான அந்த சக்தி என்பது இருக்கணும்ல. அது எனக்கு தேவையானது, எனக்காக சிவபெருமான் இறைவன் எனக்கு கொடுத்தது. அதை நான் வந்து முறை பிரகாரம் சிவராத்திரி அன்னைக்கும் பிரதோஷம் அன்னைக்கும் நான் பூஜை பண்ணி சிவன் ஆலயத்திலிருந்து பூஜை பண்ணி வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அதற்குண்டான அனுஷ்டான பிரகாரம் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பூஜையும் பண்ணுறேன், சிவ பூஜை பண்ணுறேன். அந்த சிவபூஜை பண்ணதுக்கு பிறகு திடீர்னு எனக்கு ஒரு சந்தேகம், இது ஒரு முக ruthratcham தானா சந்தேகம் வந்துச்சு. தூக்கிட்டு போய் கடலில் போட்டுருங்க, வீட்டுக்கு வந்து பாருங்கள், அதே பூஜை ரூமில் அந்த ruthratcham இருக்கும். இது என்னங்க சித்து விளையாட்டா? சித்து விளையாட்டு கிடையாது, சிவன் விளையாட்டு. சரிங்களா? அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி நெல் வாங்கி வச்சுருவோங்க. நெல் இருக்குது இல்லையா, அரிசி நெல், அந்த நெல் பச்சரிசி நெல் புழுங்கல் அரிசின்னு இருக்கும். அதில் அவிக்காமல் பச்சை அரிசியினுடைய நெல் வாங்கி வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் வச்சு கீழே அந்த ருத்ராட்சத்தை வச்சுருங்க. நான் கடலில் போய் தூக்கி போடலாம், எனக்கு பயமாக இருக்குங்க, இவ்வளோ செலவு பண்ணி வாங்கி பூஜை பண்ணதை கடலில் போட சொல்றீங்க, வரலன்னா டூப்ளிகேட்டுன்னு நினச்சிக்கோ. இல்லைங்க, இருந்தாலும் வேறு ஏதாவது பச்சரிசி நெல் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கீழே போயிட்டு ருத்ராட்சத்தை வச்சுருங்க. மேலே அந்த பச்சரிசியை வந்து நிறைய கொட்டுங்க, ஒரு படி அந்த அளவுக்கு கொட்டிடுங்க. மறுபடியும் சிவனை நினச்சி ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு பாருங்கள், அந்த கீழே இருக்கக்கூடிய ruthratcham மேலே வந்து நிற்கும். அப்போ அதுதானே வந்து ஒரு முகம், அதுதான் வந்து ஒரிஜினல். இதே மாதிரி ஒரு ஒரு ருத்ராட்சத்துக்கும் ஒரு ஒரு தன்மைகள் என்பது உண்டு.
நிச்சயமாக. இப்போ ஒரு 4 முகம் ruthratcham ஒருத்தரிடம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கான தன்மைகள் என்ன, அதை எப்படி பூஜிக்கணும்?
இது 4 முகம் கிடைச்சது அப்படின்னு சொன்னால் அதை வந்து பெருமாள் கோவில்லையோ விஷ்ணுகிட்டையோ கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணி அதை பண்ணணும். விஷயம் ஒன்று தான். இப்போ 4 முகமாக எடுத்துகிட்டு அதெல்லாம் போய் கடலில் போட வேண்டிய அவசியம் இல்லை. 4 முகம்லாம் நிறைய கிடைக்குது. என்ன நிறைய ருத்ராட்ச சூளம் வரைஞ்சிருப்பாங்க, பாம்பு வரைஞ்சிருப்பாங்க, வேல் வரைஞ்சிருப்பாங்க, அதெல்லாம் வரையப்பட்டது. இயற்கையாக அப்படிலாம் கிடைக்கிறது என்பது பெரிய அதிசயம். அப்படி நடக்கிறது நமக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குமான்றது கடவுள் தான் முடிவு பண்ணணும். இப்போ 4 முகமாக இருந்தால் பெருமாள் கோவிலில் வைத்து வழிபட்டு விட்டு அதை எடுத்து நம்ம வந்து அணிந்து கொள்ளலாம். ஒரு முகமாக இருந்தால் சிவன் கோயிலில் வச்சு பண்ணலாம். 5 முகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நல்ல அம்மன் நமக்கு பிடித்தமான அம்மன் குலதெய்வ கோயிலாக இருக்கலாம், அல்லது வேறு விதமான கோயிலாக இருக்கலாம், அங்கே போய் பூஜை பண்ணி பண்ணலாம். ஒரு ஒரு முகத்துக்கும் நம்ம விருப்பப்படக்கூடிய ஒரு ஒரு மந்திரங்கள் அப்படின்றது இருக்குது. மந்திரம் தெரியலன்னா இதை மாதிரி பூஜை வடிவத்தில் அதை நீங்கள் உபயோகப்படுத்தலாம்.
நிச்சயமா. பெண்கள் வந்து ருத்ராட்சத்தை பயன்படுத்தலாமா?
பயன்படுத்தலாம். அசைவம் சாப்பிடக்கூடாது. இல்லைங்க, மாதவிடாய் நேரத்தை பற்றி தாங்க நான் கேட்குறேன். அந்த நேரத்தில் நான் ருத்ராட்சத்தை அது சிவன் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு கவசம் தான். அப்போ அந்த மாதவிடாய் காலங்கள் என்பது இயற்கையாக வரக்கூடியது. அப்போ அதற்கும் இதற்கும் தொடர்பு இல்லை. ஆனால் அசைவம் சாப்பிடக்கூடாது, பொய் பேசக்கூடாது, திருட்டு இருக்கக்கூடாது, தில்லுமுள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்தால் அந்த சிவன் சொத்தை பயன்படுத்தலாம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா யாரோ ஒருத்தங்க தான் பயன்படுத்த முடியும். அப்போ யாரோ ஒருத்தன் பயன்படுத்த மட்டும்தான் நல்லா இருப்பாங்க. நிறைய பேர் ruthratcham போட்டவங்களும் நான் ஒரே பிரச்சனையில் இருக்கேன்னு சொல்கிறத நான் பார்த்துருக்கேன். இல்லைங்க, இந்த ருத்ராட்சத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க, கழுத்தில் போடாதீங்க. அது போட்டதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக அவன் நல்லாயிடுவாங்க.
இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்கு இந்த நேர்காணலை தந்த உங்களுக்கு ரொம்பவே நன்றிங்க ஐயா.
நன்றி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.